Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அவலை வச்சு ஒரு காரமும் ஒரு ஸ்வீட்டும் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காரம் வந்து நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்லாம். இனிப்பு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் எடுத்துக்கலாம். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். முதல்ல நம்ம கார அவல் செய்திடலாம். நான் ஒரு கப்பு தட்டையான அவல் எடுத்திருக்கேன். அதாவது பேப்பர் அவல்னு சொல்லுவோம்ல, நைஸ் அவல், அதை எடுத்திருக்கேன். அதை வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுக்கணும். கெட்டி அவல் எடுக்கக்கூடாது, அது நல்லா இருக்காது. இது பேப்பர் அவல் தான் நல்லாயிருக்கும். இப்போது அதை நல்லா கிறிஸ்பியாக வர்றது வரைக்கும் வறுத்து எடுங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும். நல்லா இப்படி உடச்சி இல்லைன்னா அழகாக மாவு போல் போகணும். இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடுங்க. இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காய்ச்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாயை 3 பிச்சு போட்டிருக்கேன். வேர்க்கடலை 3 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு 10, பொட்டுக்கடலை 3 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க, நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த எண்ணெயில் எல்லா கடலையிலையும் உப்பு சேர்ந்து வரணும். கருவேப்பிலையும் போட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. அப்படின்னா தான் கெடாமல் இருக்கும். இப்போ எல்லாம் உப்பு எல்லா இதுலேயும் பிடிச்ச உடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு எல்லாம் நல்லா கலந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம வறுத்து வச்ச அவலை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு ஒரு தட்டில் மாற்றிடலாம். நல்லா கம்ம கம்மனி வாசனையில் கார அவல் ரெடி ஆகிட்டு. இதில் நீங்கள் பூண்டும் இடித்து போட்டுக்கலாம் விருப்பமானா, நான் போடலை. இப்போ இது ரெடி ஆகிட்டு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதை நம்ம தேவைக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு இல்லைன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்க இருக்கும், பெரியவங்க சாப்பிடுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் அவல் இருந்தால் கார அவலுக்கு இப்படி செய்து பாருங்கள். பாட்டிலில் போட்டு வச்சு இல்லைன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம ஸ்வீட்டு செய்வோம். இது சிம்பிளாக நம்ம செய்திடலாம். நான் இதுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாருங்கள். நான் இதுக்கு 2 கப்பு, அதாவது 2 வரத்துக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா பேப்பர் அவல் இதை நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு இது கொஞ்சம் கெட்டியான அவல்ன உடனே இதில் தண்ணி விட்டு ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டு. பாருங்கள், 10 நிமிஷம் ஊறட்டு இருந்து 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா பொல பொலன்னு இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் ஊறணும் அப்படின்னாக்கி இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிடுங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் 1/2 கப்பு தேங்காய் போடணும். தேங்காய் நிறைய போட போட ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைகளானா நிறைய தேங்காய் போட்டு கொடுங்க. இப்போ அதே போல் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சீனி போடலாம், வெல்லம் போடலாம் பொடிச்சு. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் நெய்.
இந்த ஏலக்காய் தூளும் நெய்யும் சேர்ந்து ரொம்ப அருமையான வாசனையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுருங்க. இதை செய்யறதுக்கு நம்ம அடுப்பு பக்கமே போக வேண்டாம். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. தேங்காய் உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், இது கூட நான் வந்து ஏத்தம்பழம், அதாவது நேந்திரம்பழத்தை பொடியாக கட் பண்ணி அதிலே போட்டு எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக வச்சு அப்படியே சாப்பிட்லாம். பாருங்கள், நேந்திரம்பழத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் தொட்டு தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை அப்படின்னாக்கி நம்ம அதில் போட்டு சின்னதாக கட் பண்ணி அதிலே போட்டு கலந்து சாப்பிடலாம். பாருங்கள், ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு காராவலும் ஸ்வீட்டாவலும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.